ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் amarakavi சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்தில் இருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் சத் சொரூபம் அப்படின்ற தலைப்பில் amarakavi அத்வைத சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த உன்னத நிலைகளை பற்றிலாம் ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்லியிருந்தார். குறிப்பாக யோகத்தின் வழியாக எப்போ சாதகன் இந்த ஸ்தூல சரீரத்தையும் சூஷ்ம சரீரத்தையும் இணைக்க வேண்டிய அவசியத்தை பற்றி சொன்னார். அதன் வழியாக தான்ப்பா நீ பேரறிவுக்குரிய நிலைகளெல்லாம் தக்க வைக்க முடியும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான தகவல். அதுக்கு காரணம் அதுக்கு முக்கிய இது என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைக்கிற சாதனைக்கு தான் சமாதி யோகம் பேர். அதன் வழியாக தான்ப்பா நீ எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற காரண சரீரத்தை மீட்டெடுக்க முடியும். அந்த காரண சரீரம்தான் மண் மாதா காரண உடல் அல்லது ஈசனுடைய முதல் உடல் என அழைக்கப்படுது. அது கர்ப்பத்தில் முதல் 4 மாதம் வரைக்கும் இருக்கு. ஆனால் செதஞ்சு போகுது. கர்ம வினை வாசனைகளால் அது இருக்கிற இடம் தெரியாமல் காணாத போயிடுது, மறைஞ்சு போகுது. அதை நீ எப்படிப்பா மீட்டெடுக்கணும்னா, நீ ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைச்சாதான்ப்பா முதல்ல அந்த இதை நீ செய்யணும். அப்போ நீ காரண சரீரத்தை மீட்டெடுப்ப, மன்மதா காரண உடலை எடுப்ப. அதுதான்ப்பா பரமாத்மாவோட போய் இணையும், மகா காரணம் அப்படின்ற இதோட போய் இணையும் அப்படின்றத பார்த்தோம். இன்னொரு முக்கியமான தகவல் என்ன சொன்னார், அப்பா இந்த தேவகதி இருக்கு இல்லைங்களா, தேவகதின்றவங்க இருக்காங்க, தேவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் இந்த அனுபவம்லாம் கிடைக்காதுப்பா. ஏன்னா ஸ்தூலம்னு ஒன்று இருந்தால் தான் அந்த உள்ளத்தினுடைய குரலை கேட்க முடியும், அந்த சத் ஸ்வரூபத்துக்குள்ளே போக முடியும், அப்ரோக்ஷ ஞானம் கிடைக்கும், சித்தப்பிரக்ஞா வரும், சித் பிரகாச நிஷ்டை, தப்போ நிஷ்டை, இப்படி சொல்லக்கூடிய பல நிலைகள்லாம் நீ அது வழியாக தான் அனுபவிக்க முடியும். ஆனால் அது தேவர்களுக்கு கிடைக்காதுப்பா. அதுதான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஸ்தூலத்தில் தான் வந்து தேவசக்தி ஆற்றல்லாம் வந்து இணையும், அதில் அது கிடையாது, புரியுங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமாக போன தகவல் பார்த்தோம். எதுக்கு பூமியில் மீண்டும் மீண்டும் மகான்கள்லாம் பிறக்கிறாங்கன்னா காரணம் இதுதான். அவங்கெல்லாம் அந்த லோகத்தில் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்களுடைய அந்த காலம் ஓட ஓட அந்த பிராணசக்தியோட வலிமை இழந்ததுக்கு அப்புறம் திருப்பி பூமியில் அவதாரம் பண்ணுவாங்க. புரியுங்களா? பண்ணி மறுபடியும் அந்த எங்கேருந்து விட்டாங்களோ அந்த இடத்துல பிடிச்சி மறுபடியும் மேல் நிலைக்கு போவாங்க. இதுதான் இடைவிடாமல் இந்த சுழற்சி நடந்துட்டு இருக்கு. புரியுங்களா? அதை தான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக amarakavi என்ன சொன்னார், அப்பா எப்போ இந்த நியூ பார்ன் அப்படின்னா தாய் கர்ப்பத்திலிருந்து பூமியில் பிறக்குது இல்லைங்களா குழந்தை, அப்போது அதுக்கிட்ட சகல விதமான தெய்வீக அம்சங்கள்லாம் இருந்ததுப்பா. ஆனாலும் அதெல்லாம் அது பறி கொடுத்து விட்டது. எப்படி சார் பறி கொடுத்து? இயற்கை வந்து அதுக்கிட்ட அபகரித்து கொண்டு விட்டது தான். எப்படி அபகரிச்சது? அது என்ன பண்ணுது, உன்னை தனிப்பட்ட ஜீவனாக மாற்றி அது உனக்கு வந்து மூச்சு, பேச்சு, எண்ணம், நினைவு, மெமரி, கடந்த கால நினைவுகள், இப்படி எல்லாத்தையும் கொண்டாந்து அதில் இணைச்சிடுது. அதே மாதிரி நீ கர்மாக்கே அடிப்படையாக போயிடுற. ஏன்னா பசி, தாகம், தூக்கம்லாம் கர்மாவோட அடிப்படையில் வர்றது. அதை நீ தவிர்க்கவே முடியறதில்ல. அப்படித்தான் வந்து ஒன்றுன்னா உனக்குள்ளே வந்து இணைஞ்சி போகுதுப்பா. அதை நீ இயற்கை வந்து எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணிடுது. புரியுங்களா? அதை நீ மீண்டும் யோகத்தின் வழியாக தான் இணைக்கணும். அதுக்கு தான் இந்த ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைக்கிறது என்பது. அதுதான் சத் ஸ்வரூபம். அதுதான் அத்வைத சித்தாந்தத்தில் இதை ரொம்ப அற்புதமாக வலியுறுத்தி சொல்கிறாங்க. சத் ஸ்வரூபம் என்ற நிலையை தக்க வைக்கும்பொழுது அந்த துரியத்துக்குரிய நான்காவது நிலைகளுக்குள்ள நம்ம ஆழமாக போக முடியும். அதுதான் நம்ம போன பகுதியில் கடைசியாக amarakavi ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லியிருந்தார். The physical cover to regain the fourth dimension, அதாவது பேரறிவுக்குரிய நிலைகளை நீ மீண்டும் எடுக்கணும்பா. புரியுதுங்களா? எப்போ அந்த சத் சுரூபம் அப்படின்ற நிலையை நீ தக்க வைக்கும் பொழுது இந்த ஜாகிரதம், சொப்னம், சுஷுப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறிவினுடைய கீழ்ப்பட்ட நிலைகள்லேருந்து நீ மீட்சி கண்டு துரியம் இல்லை யோக நித்ரை அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவினுடைய நான்காவது நிலைக்குள்ள போகணும்பா. அது in cosmic fallout to the body power of the new born. Body power of the new born என்ன? பூமியில் குழந்தை பிறந்த உடனே அதன் இடத்துல இருந்த தெய்வீக சக்திகள்லாம் ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஒன்றா இயற்கை வந்து அபகரித்து கொண்டு விடும். குழந்தை வளர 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 அது எல்லாமே அதுக்கிட்ட இருக்கிற தெய்வீக சக்திகள்லாம் தானாக மறைஞ்சு போகுதுப்பா. அதுக்கு பதிலாக அதுக்கு என்ன வருது? கர்ம வினை பயன்கள் வருது. ஆசை, கோபம், பொறாமை, உணர்ச்சிகள் வயப்பட்டு விடுது. புரியுங்களா? அவ்வளோதான். இனி கர்மாவுக்கு வாழ்க்கையை ஓட்டிட்டு போக வேண்டிய நிலை, பரிதாப நிலைக்கு நீ தள்ளப்படுற. எப்போ நீ மூச்சுன்னு வந்துட்டியோ அப்போ மனிதனுடைய கதை வந்து பரிதாபமான கதையாக போயிடுது. புரியுங்களா? ஏன்னா நீ உயிர் வாழறதுக்கு மூச்சு விட்டுன்னு ஆகணும். புரியுங்களா? நீ மூச்சு விடும்போது பிராணனையும் சேர்த்து அழிச்சிடுவ. இதுதான் உன்னுடைய பெரிய இதுவே. புரியுங்களா? ஒரு ஒருத்தரையும் உயிர் வாழறதுக்கு மூச்சு எடுக்கிற, எடுத்தது நீ வெளில தள்ளி ஆகணும், அதுதான் இயற்கை, புரியுங்களா? ஏன்னா நீ உள்ளே இருக்கிற கரிமல வாயுவை வெளிமூச்சில் தள்ளணும், ஆனால் கூடவே நீ பிராணனையும் சேர்த்து தள்ளுவப்பா, புரியுங்களா? ஏன் சார் பிராணனை தள்ளுறான்னா, அப்படி பிராணனை நீ தள்ளன்னா உன்னால் விழித்து கொண்டு இருக்க முடியாதுப்பா. பகல் பொழுது விழிப்பு என்பது கேலி கூத்தா போயிடும், புரியுங்களா? பிராணன் உள்ளே இருந்தால் எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, விழித்து கொண்டு எழுந்துக்க மாட்டான், புரியுதுங்களா? அது நடக்கணும் இல்லையா? உலகத்துடைய இயக்கம்ன்றது நடக்கணும் இல்லையா? நீ விழித்து கொண்டு இருந்தால் தானே உலகத்தை இயக்க முடியும். எல்லா உயிரினமும் எப்போ பார்த்தாலும் தூங்கின்னு இருந்தால் அப்புறம் இந்த உலகம் எப்படி இயங்கும்? பகல் பொழுது விழிப்பினா உன்னை நீ இயங்கணும், அதுதான் ரஜோகுணத்துடைய ஆட்சின்றது. இரவு உறக்கம்ன்றது தமோ குணத்துடைய ஆட்சி, சரிங்களா? அதுதான் மாறி மாறி நிற்கிறான் மனிதன், புரியுங்களா? இப்படித்தான் இந்த வாழ்க்கை முழுதான் அவன் அந்த மூன்று குணங்கள் வசப்பட்டிருக்கான். இந்த ஜாகிரதம், சொப்னம், சுசுப்தின்னு இந்த அறிவினுடைய கீழ்ப்பட்ட சுற்றி சுற்றி வரான். இதை தாண்டணும், புரியுங்களா? இதை தாண்டி மேலே போகிறது தான் அறிவினுடைய நான்காவது நிலையை எட்டி பிடிக்கிறது. இதுதான் நம்ம போன பகுதியில் சுருக்கமான விளக்கங்களாக பார்த்தோம். சரி, இன்றைய பகுதியில் amarakavi என்ன சொல்றாரு பார்ப்போம். சித் பிரகாச நிஷ்டை regains those mighty waves of omniscience. அதாவது சகலமும் அறிந்த அந்த பேரறிவுக்குரிய நிலை இருக்கு இல்லையா? நீ அந்த நிலைக்கு போயிட்டேன்னா எல்லாம் நீ தெரிஞ்சுப்ப. அப்படின்னா நீ காரண சரீரம் ஸ்தூலத்தையும் சூஷ்மத்தையும் இணைக்கணும். இணைச்ச உடனே சமாதி யோகமாக அது அறியப்படுகிறது. அதுக்கப்புறமா நீ வந்து மகா காரண சரீரத்தை பிடிக்கிற. காரண சரீரம் தான் மண்மாதா காரண உடல். அதுதான் ஈசனுடைய முதல் உடல் என்பது தெய்வீகமானது. அந்த உடல் தான் மகா காரணத்தோட போய் இணையும், புரியுங்களா? அப்படிப்பட்ட நிலையில போனேன்னா ரீகெயின், மறுபடியும் நீ எதெல்லாம் இழந்தையோ, எதெல்லாம் உன்னுடைய பிறப்பில் இழந்த இல்லையோ, பிறந்த குழந்தையா இருந்தபோது எல்லாமே இந்த இயற்கை உன்னை கபலீகரம் பண்ணிடுச்சு இல்லையா? மூச்சை கொடுக்குது, மூச்சோட அக்னியும் கொடுக்குது, அக்னியோட 5 அக்னியும் கொடுக்குது, அக்னி கோஷத்தை கொடுக்குது. இப்படி சொல்லவுனா துயரம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்குப்பா வாயு இருக்குப்பா, 10 விதமாக பிரிஞ்சுப்பா, தசவாயுவாக போயிடுதுப்பா. இப்படி எல்லாமே துண்டு துண்டா தூள் தூளாக்கிடுது. போதாத குறைக்கு இந்த பஞ்சபூதங்களோட இயக்கம் இருக்குது. பஞ்சபூதங்களோட இயக்கம் மனுஷன்கிட்ட எப்படி இருக்குது? அதான் கிராவிட்டியாக இருக்குது, புரியுங்களா? உன்னை மேலே ஏற விடுறதே கிடையாது. கிராவிட்டின்றதுன்னா பூதாகாசம், பூமியினுடைய காந்த ஈர்ப்பு விசை சக்தி, புரியுங்களா? அது ஒரு வகையில் உனக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் மறுபுறம் உன் ஆன்மீக வாழ்க்கைக்குரிய அனைத்து செயல்களும் அதில் மறுக்கப்படுகிறது. இதை நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பூமியோட பூதாகாசத்துடைய இந்த ஆட்சி இல்லைன்னா நம்ம பூமியில் உயிர் வாழ முடியாது. ரத்த ஓட்டம் எப்படி? ரத்த ஓட்டம்னா பாடியில் ப்ரெஷர் இருக்கணும்.
இருதய துடிப்புக்கு ப்ரெஷர் இருக்கணும். எல்லாமே இந்த காந்த சக்தி ஆற்றல் தான் பூமிக்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட காந்த சக்தி ஆற்றல் அது பூமியில வந்து துல்லியமா இருக்கு. வேற கிரகத்துல எல்லாம் இது கிடையாது. இது நல்ல ஞாபகம் வச்சுங்க. பூமிக்கும் மற்ற கிரக மண்டலத்துக்கும் என்னப்பா வித்தியாசம்னா, உதாரணத்துக்கு செவ்வாயை எடுத்துக்கோங்களேன், அங்கெல்லாம் தாறுமாறா இருக்கும். அங்கே அந்த கிராவிட்டின்றதே இருக்காது. சந்திரன்லேயே கிடையாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, குதிச்சு குதிச்சு போவோம் மனுஷன். நம்மள மாதிரி காலாரெல்லாம் நடந்து போக முடியாது, புரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு இயற்கை வந்து அங்கெல்லாம் உயிரினம் ஆதரிக்கிறது இல்லை. பூமியில மட்டும்தான் அது ஆதரிக்குது. அதுக்கு காரணமே இந்த பூதாகாசம். பூதாகாசம்னா 5 பூதங்களுடைய கூட்டு சேர்க்கை, பஞ்சீகரணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கூட்டு சேர்க்கை தான் நமக்கு பாதுகாப்பு அளிக்குது. அது பூமியை கூரை மாதிரி தாங்கி பிடிக்குது. எவ்வளோ சொல்லலாம், தட்பவெட்ப சூழ்நிலை இருக்கு, சீதோஷணம் இருக்கு, எல்லாத்துக்குமே இந்த பூதாகாசம் தான் முக்கிய பங்கு வகிக்குது. இது இல்லைன்னா அந்த பூதாகாசம் மட்டும் இல்லைன்னா வளிமண்டலமே இருக்காது நமக்கு, புரியுங்களா? ஐனாஸ்பியரிக் லேயர் சொல்றாரு இல்லையா, அதெல்லாம் இருக்கிற எல்லாம் கலைஞ்சி போடும் காத்தோட காத்தோட. அப்புறம் எல்லாம் என்ன என்ன உயிரினங்கள்லாம் வாழ தகுதியற்ற நிலமா போயிடும். இதெல்லாம் இந்த பூமி பாதுகாக்குது. இதுக்கு காரணமே 5 பூதங்களும் இங்கே ஒன்றா இருக்கு, புரியுதுங்களா? நீங்கள் ஏற்கனவே சில லோகம், சில கிரகங்கள்லாம் சிலது வாயு மண்டலமாக இருக்கும், சிலது வந்து பிருத்திவி மண்டலமாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் பூமியில் மட்டும்தான் இந்த 5 ரேஷியோன்றாங்களே துல்லியமாக பர்ஃபெக்டாக சேர்ந்துருக்குது. பஞ்சபூதங்களை சேர்க்கைன்றது அப்படி தான் இருக்குது. உங்கள் உடல்லையும் அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்குப்பா அப்படின்றது தான் முக்கியமாக பார்த்தோம். அதாவது எப்போ இதெல்லாம் நீ ரீகைன் ஒம்னிஷியன்ஸு, அதாவது இயற்கை usurped here to the personal living on earth, உன்னுடைய தனிப்பட்ட மண்ணுலக வாழ்க்கைக்கோசம் இயற்கை இதெல்லாம் உங்ககிட்ட அபகரித்து விட்டதுப்பா. உங்ககிட்ட இருக்க தெய்வீக சக்திகளெல்லாம் அபகரித்து அதுக்கு பதிலாக உனக்கு அக்னியை கொடுத்து, அக்னி மூலியமாக பஞ்சாக்னியை கொடுத்து, புரியுங்களா? ஜாட்ராக்னி, அன்னமய கோஷம், பிராணமய இதெல்லாம் கொண்டாந்து இந்த இத்தியாதிகளை கொண்டாந்து சேர்த்த வச்சு, அப்போ மனம், புத்தி, சித்த, அகங்காரம், எண்ணம், இப்படி மண்ணுலக வாழ்க்கை கண்ணுக்கே நீ அடிமையாகி, புரியுங்களா? இப்படி தான் நீ வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து பரிதாபத்துக்குரியவனாக போயிடுற, புரியுங்களா? இப்படி தான் பண்ணுது அது. ஆனால் அதெல்லாம் நீ எப்பப்பா மீட்டெடுக்க முடியும்னா, எப்போ ஒருத்தன் வந்து இந்த அத்வைத சித்தாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விசார மார்க்கத்துக்குள்ள வரணும் நீ, புரியுங்களா? ஆத்ம விசாரணை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆத்ம விசாரணைக்குள்ள வந்து நீ படிப்படியா இந்த சொன்னார் பார்த்தீங்களா, பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை, தேவ ஆராதனை மகத்துவம், யோக நித்ரை அப்படின்னு சொன்னார். நிர்விகல்ப சமாதியை தாண்டணும், இப்படிலாம் நிறைய வரிசை முறை சொன்னார் இல்லையா? அது மாதிரி நீ ஒன்றுன்னா ஒன்றுன்னா கடந்து வந்தா அப்போ அப்ரோக்ஷ ஞானம் வரும், சித்தப்பிரக்ஞான நிலை வரும், நிஷ்ட கை கூடும். நிஷ்ட கை கூடுனா சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை இப்படி போனால் சித் பிரகாச நிஷ்டை முடிவுக்கு போகும்போது நீ எதெல்லாம் இயற்கை இடத்துல பறி கொடுத்தாயோ அவற்றையெல்லாம் மீண்டும் நீ தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படி சொல்ற. It is over that equip to physical power on earth that one become conscious of his innate presence as no other than Brahman in cosmic pervasion. பார்த்தீங்களா, எப்போ அந்த சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரறிவுக்குரிய நிலைகளெல்லாம் மனிதன் தக்க வைக்கிறானோ, இதனுடைய இன்னொரு பொருள் என்னன்னா, நீ ஸ்தூலத்தையும் சூஷ்ம சரீரத்தையும் இணைத்து அதன் மூலியமா காரண சரீரத்தை மீட்டெடுத்து அந்த காரண சரீரம் மகா காரணத்தோட இணையக்கூடிய சக்தியெல்லாம் அந்த சித் பிரகாச நிஷ்டையில இருக்கு அப்படின்றது. அந்த மாதிரி நீ போனேன்னா அந்த உன்னுடைய பிசிக்கல் பவர் ஆன் எர்த்தில் that one become conscious, அதில் இருந்துக்கினே உன் ஸ்தூல தேகத்தில் இருந்துக்கிட்டே உன்கிட்ட இனேட்டுன்றது என்னன்னா அதுதான்ப்பா உன்னுடைய சூஷ்ம சரீரம், ஆஸ்ட்ரல் பாடி அப்படின்னு உனக்கு சூஷ்ம சரீரம், அதை நீ கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. அதோட நீ போய் இணைஞ்சிக்கலாம். அது உன்னோட இடத்துல இணையறதில்ல. அது ரெண்டு பகல் பொழுது விழிப்பில் ஸ்தூலம் வேற தனியாக போயிடுது, சூஷ்ம சரியாக தனித்தனியாக போயிடுது, இரவுல கூடுது. ஆனால் நீ அதை உணர மாட்ட. இதுதான் ஏன்னா நீ ஜடத்தில் மூழ்கிற, புரியுங்களா? இதுதான் இயற்கையுடைய மாபெரும் கப்பட்ட நாடகம் அப்படின்னுவாங்க, புரியுதுங்களா? உன் சேர்க்க விடுறதில்ல. பகல் பொழுது விழிப்பில் என்னப்பா ஏன்பா சேர்றதெல்லாம் மூச்சு தடுக்கும், உன் புலன்களும் தடுக்கும், இணைய விடாது, புரியுங்களா? இணையவே விடாது உன்னை. ஆனால் இரவில் இணைக்கும். நீ இரவில் அது ரெண்டும் ஒட்டணும், ஸ்தூலமும் சூஷ்மமும் ஒட்டினா தான் உனக்கு தூக்கமே வரும். அது ரெண்டும் ஒட்டலைன்னா தூக்கமே வராது, புரியுதுங்களா? அதுவும் இதுவும் தனித்தனியாக ஆக்டிவேஷன் தான். நீ இப்போ பட்டுந்தான் இருப்பானது தூக்கமே வராது உனக்கு. இதெல்லாம் எத்தனையோ பேரோட அனுபவம். எத்தனையோ பேர் புலம்பி தள்ளுறாங்க, சார் இரவாச்சுன்னா தூக்கம் வர மாட்டேன்னு சார். ஏன்னா ஸ்தூலம் சூஷ்மம் இணைய மாட்டேங்குது உனக்கு, புரியுதுங்களா? அது ரெண்டும் இணைஞ்சதுன்னா நல்ல தூக்கம் வரும். அது இணையிறதே இல்லை. இதனால தான் உனக்கு தூக்கம் கெட்டு போகிறதுக்கு காரணம் தான், புரியுங்களா? அதனால் உனக்கு மறுநாள் காலையில் விழித்திருந்தால் கூட ஒரே களைப்பு வந்துடும், ஒரே சோர்வு களைப்பு அப்படி வந்துடும் உனக்கு. நல்லா தூங்கினா தான் நீ உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அது மாதிரி நிகழறதில்லை. அதுக்கு எத்தனையோ காரணங்கள். அது ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையுடைய லைஃப் ஸ்டைல்வாங்க. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணால் தான் என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? ஏன்னா ஒத்த வாழ்க்கை மாதிரி உணர்த்த வாழ்க்கை இல்லை. எது எதுக்கு என்னென்ன, ஏன்னா சில பேர் ஏகப்பட்ட மனக்கவலை, மனக்குழப்பம், சஞ்சல புத்தி, இப்படி ஏதாவது ஒன்றுத்துல சிக்கின்னு இருப்பாங்க. அதனால கூட இந்த ஸ்தூலமும் சூஷ்மமும் இணையாது. அது இணைஞ்சாதான் உனக்கு நல்ல தூக்கம் வரும். புரியுங்களா? இது மாதிரி இயற்கையில் எத்தனையோ வினோதங்கள்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று பொதிஞ்சிருக்கு. சரிங்களா? அதனால் எப்போ ஒருத்தன் சித் பிரகாச நிஷ்டை, அந்த அந்த வரிசை முறை, அத்வைத சித்தாந்தத்தில் சொல்லப்பட்ட வரிசை முறைகள்லாம் நீ கரெக்டாக கடந்து வந்து அதனுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற நிலைக்குள்ளே போகும் பொழுது அப்போதான்ப்பா அவன் வந்து அதை தன்னுடைய innate presence no other than Brahman in cosmic pervasion, அதே அந்த பிரம்மஸ்வரூபம் தான்ப்பா தன்னிடத்துல இருக்கு. அதுதான் இந்த சர்வ பிரபஞ்சமெல்லாம் வியாபித்து இருக்கு. அங்கும் இங்கும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அந்த பரமாத்மாவை நீ அந்த இடத்துல கண்டுபிடிப்பப்பா. அப்பதான்ப்பா நீ அதை உணர்ந்து தெளிவ. புரியுங்களா? அப்போ நீ என்ன சாதனை பண்ணணும்? சித் பிரகாச நிஷ்டை, இதை மறந்துடாதீங்க. இந்த சாதனை நீ பண்ணும்பொழுதுதான் உன்னுடைய அகமே பிரம்மமா இருக்கிறத நீ உணர்வ. அப்போ உனக்கு வரக்கூடிய அந்த அனுபவம் தான் ஏக்கம் பாவனா அப்படின்ற நிலை. புரியுங்களா? பிரம்மன் தான் அப்படின்றது தான், நானே பிரம்மன் அப்படின்னு உணர்றான் பார்த்தீங்களா? அது அது வந்து உணர்வு பூர்வமாக வரணும். சும்மா வாயில சொல்லின்னு இருக்கிறது இல்லை, உணர்வுல வரணும், அவேர்னஸ்ல வரணும். அவேர்னஸ் ஆஃப் the self அப்படின்னா அதுக்கு பேர் அதுதான். அதை நீ உணர வேண்டும் அப்படி சொல்ற. We are thus in him. எப்போ ஒருத்தன் அந்த பிரம்மனை தனக்குள்ளே தன்னுடைய சூஷ்ம சரீரத்தில் உணர்ந்துட்டானோ, we are thus in him, நம்ம அவரிடத்துல இருக்கான். And he is in us. அவர் பரமன் வந்து ஜீவனிடத்துல இருக்காரு. புரியுங்களா? அதான் அதை மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. We are thus in him. In ஹிம்ன்றது அது பரமாத்மா. And is in us. அவர் வந்து நம்மகிட்டையும் இருக்காருப்பா. நம்ம அவருடைய இதுல ஒடுக்கம் காண்றோம், பரமாத்மா ஜீவனிடத்துல வந்து ஒடுக்கம் காண்றார், அடங்குறார். புரியுங்களா? அதான் we are thus in him for all time. அதான் அவருடைய திருவடி நிழல்லையே நம்ம போய் சரணடைஞ்சு இருக்கிறது, அடைக்கலமாகி இருக்கிறது அப்படின்னா. And is in us, and he is in us though not one's recognition. மற்றவங்க அது அது நம்மகிட்ட தான் இறைவன் இருக்கான்றது மற்றவங்களால அதை உணர முடியாதுப்பா. இதுதான் amarakavi யுடைய சாதனை. தான் amarakavi பிரம்மனிடத்துல பூர்ணமா லயமாயிட்டார். அதே பிரம்மம் அவருடைய உள்ளத்துலையும் இருக்கு. ஆனா அதை மற்றவங்க கண்டுபிடிக்க முடியாதுப்பா. புரியுங்களா? மற்றவங்களால அதை உணர முடியாது. அதாவது அந்த அந்த பிரம்மஸ்வரூபமும் தன்னை மறைச்சிக்கும் அது. புரியுங்களா? தன்னை மறைச்சி இருக்கும். ஆனால் அது அவரோட தான் இருக்கு, அவர் கூடவே இருக்கு. அவர் நடந்து போனால் அவரோட வராரு, அவர் எதை தான் பார்க்குறாரு, யார்கிட்ட பேசுகிறாரோ அது எல்லாமே பிரம்மத்துடைய நடவடிக்கைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புரியுங்களா? அவர் வந்து இதே இந்த திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோயில் போயிருக்காரு, அந்த மகா கணபதி கோயில் போய். அப்போது அதெல்லாம் வந்து நமக்கு வந்து எப்படிப்பட்ட இடம் தெரியுங்களா? அற்புதமான இடங்கள். அதே திருவீட்டீஸ்வரம்பேட்டை கோயில் போயிருக்காரு, புரியுங்களா? அதெல்லாம் சாட்சாத்து பரமாத்மாவே வந்து பார்த்துட்டு போயிருக்கான் அதெல்லாம், புரியுங்களா? அதுதான் அங்கே நீங்கள் உணரணும். அந்த எப்போ அங்கே போய் அதை வணங்குறாரோ அந்த இடத்துல அந்த தெய்வீக சக்தி அனைத்தும் பரிமளித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்ல. ஆகையினால அன்பர்களே, நம்ம குழுவில் இருக்கிற அன்பர்கள்லாம் தவறாமல் ஒரு தடவை நீங்கள் பார்த்தசாரதி கோயில் போயிட்டு வாங்க. அங்கே அவர் பல பல நாள் அந்த கோயிலில் அவர் சுற்றி வந்திருக்காரு. அதே மாதிரி பெரிய தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் இருக்குது, அதுவும் ரொம்ப அற்புதமான கோயில். அதே மாதிரி பக்கத்தில் ஈஸ்வரன் திருட்டீஸ்வரம்பேட்டை கோயில்னு இருக்குது, அந்த கோயிலும் போயிருக்காரு. மயிலாப்பூர் கபாலி கோயிலும் போயிருக்காரு. ஆகையினால உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, அதாவது இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த பிரம்மஸ்வரூபமே இந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு போயிருக்கு அப்படிதான் நீங்கள் அவர் ரூபத்தில் இருந்து. ஆனால் அது வெளியில தன்னை காட்டிக்கல, புரியுங்களா? ஆனால் amarakavi பிரம்மத்திலேயே ஐக்கியம் ஆயிருந்தார், புரியுங்களா? இந்த வரியை மறுபடியும் படிக்கிறேன், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போய் தரிசனம் பண்ணுங்க, சரிங்களா? We are thus in him and he in us. We are thus in him for all time and he in us, though not to one's recognition. அவர்கிட்ட பரமாத்மா இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரியாது, வெளிப்படையாக தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் அது யாருக்கு தெரியும்னா, பை வே ஆஃப் யோக தரிசனம். நீ யோக தரிசனத்தின் வழியா யாராவது அந்த இடத்துல ஒரு மகான் யோக தரிசனம் பெற்ற மகான்கள் இல்லை அப்ரோக்ஷ ஞானத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு மகான் இருந்ததுன்னா, அப்போது அந்த இடத்துலலாம் நடமாடி கொண்டு இருக்குது சாட்சாத் பிரம்மஸ்வரூபம்தான் அப்படின்ற உண்மையை அவங்க உணர்ந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்றார். And recognise in the blessed. அது யார் வந்து அந்த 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 பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கிறவங்க தான் அதை உணர்வாங்க, புரியுதுங்களா? அவங்க வந்து சங்கம் ராமச்சந்திரராவ்னு உணர மாட்டாங்க. அந்த இடத்துல சாட்சாத் பரபிரம்ம ஸ்வரூபமே அவருடைய திருமேனியில குடி கொண்டு இருக்கு, அதுதான் அங்கே நடமாடி கொண்டு இருக்கு அப்படின்ற உண்மையெல்லாம் அவங்க அதில் கண்டுபிடிப்பாங்க. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயமானது இனிதே நிறைவு காண்கின்றது. நன்றி, வணக்கம்.